ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்னைக்கு எங்கே இருக்கிறோங்க? சென்னையில் இருக்கக்கூடிய மெரினா பீச்சில் தாங்க இருக்கிறோம். மெரினா பீச்லேங்க நிறைய சிலைகள்லாம் இருக்குது. நிறைய முக்கியமான இன்ஸ்டிடியூஷன்ஸ், காலேஜ், யூனிவர்சிட்டி எல்லாமே இருக்குங்க. நம்ம இந்த வீடியோவில் கம்ப்ளீட்டாக பட்டினப்பாக்கம் பகுதியிலிருந்து தொடங்கி பீச் ரோடு, அதாவதுங்க காமராஜர் சாலை, அதுக்கப்புறம் சிவானந்த சாலை, இந்த மாதிரி முக்கியமான ரோடுகளில் இருக்கக்கூடிய லேண்ட்மார்க்கான பில்டிங்ஸையும் மெரினா பீச்சில் இருக்கக்கூடிய சிலைகள் பற்றியும் ரொம்ப அழகாக பார்க்கலாங்க. நாங்கள் இருக்கிற இடத்துல இருந்து பீச் ரோடுக்கு போகணும் அப்படின்னா நிறைய ரூட்ஸ் இருக்குங்க. இப்போ நான் போயிட்டுருக்கிறது பார்த்திங்கன்னா பூந்தமல்லி ஹை ரோடில் நான் ட்ராவல் பண்ணேங்க. போன வீடியோவில் நம்ம வந்து பூந்தமல்லி ஹை ரோடில் கோயம்பேடுக்கு பக்கத்தில் நம்ம ஸ்டாப் பண்ணோம். நம்ம போகிற வழியில் முதல்ல பார்க்குற இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அண்ணல் அம்பேத்கர் மணிமண்டபம். அது வந்துங்க அடையார் நதிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அழகிய மணிமண்டபம்ங்க. இது வந்து ஜூன் மாதம் ரெண்டாயிரம் அந்த வருடத்தில் தொடங்கியிருக்காங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குங்க. சென்னைக்கு டூரிஸ்டாக வர்றவங்க கண்டிப்பாக இந்த இடத்த பார்த்துட்டு போகணுங்க. இந்த மணி மண்டபத்திலிருந்து கொஞ்சம் தூரம் ட்ராவல் பண்ணோன்னே சிக்னல் வருங்க. அந்த சிக்னலை நம்ம டேர்ன் பண்ணி லூப் ரோடு வழியாக இப்போ நம்ம ட்ராவல் பண்ணுறோங்க. இந்த லூப் ரோடில் ட்ராவல் பண்ணிக்கிட்டே போனோம்னா ரொம்ப அழகிய கடற்கரையும் ஃபிஷர்மேன் பீப்புள் நிறைய பேர்த்த பார்க்கக்கூடிய இடமான பட்டினப்பாக்கத்துக்கு நம்ம வந்தாச்சுங்க. இந்த பட்டினப்பாக்கம் பார்த்தீங்கன்னா நிறைய ஃபிஷ் வெரைட்டிஸ் பார்க்கலாங்க. மீன் மட்டும் இல்லைங்க, நிறைய கருவாடு பார்க்கலாம். காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் இந்த பகுதி மக்கள் வந்து ரொம்ப ரொம்ப பரபரப்பாகவே இருப்பாங்க. இங்கே இருக்கக்கூடிய குழந்தைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கடல் தண்ணியில் போய் விளையாண்டுட்டு இருப்பாங்க. ரெண்டாயிரத்தி நாலாம் வருஷம் டிசம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு சுனாமி வந்துச்சுங்க. அந்த சுனாமி வரும்போது இந்த கடலோரத்தில் இருக்கக்கூடிய மீனவர்கள் குடியிருக்கக்கூடிய பகுதி வந்து அதிகமாக பாதிக்கப்பட்டுச்சுங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தங்களுடைய குடும்ப உறுப்பினர்களை இழந்துட்டாங்க. அந்த ஒரு துயரமான சம்பவத்திலிருந்து நிறைய பேர் மீண்டு வர முடியாமல் அவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பட்டினப்பாக்கம் பகுதி வந்து கடலுக்கு ரொம்ப அருகாமையில் இருக்குங்க. இந்த மக்களுடைய முக்கியமான வேலையாக இருக்கிறதே பார்த்தீங்கன்னா கடலில் போய் மீன் பிடிக்கிறதும், ஆண்கள் போய் மீன் பிடிக்க போவதும், பெண்கள் பார்த்தீங்கன்னா அவங்க பிடிச்சிட்டு வரக்கூடிய மீன்களை இந்த பகுதியில் விற்கிறதும் தான் அவங்களுடைய முதன்மையான தொழிலுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து பிடிச்சிட்டு வர்ற மீனையும் சேல் பண்ணுவாங்க. சிலர் நேரங்களில் வந்து மற்றவங்க கிட்ட இருந்து வாங்கி அதையும் வந்து பார்த்திங்கன்னா சேல் பண்ணுவாங்க. நல்லா சுத்தமான அன்னன்னைக்கு பிடிச்ச மீன் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா காலையிலேயே நம்ம இந்த இடத்துக்கு போனோம்னா நல்லா ஃப்ரெஷ்ஷான ஃபிஷ் வந்து நம்ம வாங்கலாங்க. சாயந்தர நேரத்துல எல்லாம் பார்த்திங்கன்னா மீனெல்லாம் ஃப்ரை பண்ணி இந்த பீச் ஓர பகுதியில் நிறைய பேர் வந்து சேல் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ரோட்னுடைய இன்னொரு பகுதியில் பார்த்திங்கன்னா இந்த மீன் பிடிக்கக்கூடிய நண்பர்களுடைய குடும்பங்கள் எல்லாருமே வந்து அங்கே வசிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அங்கே இருக்கக்கூடிய மக்கள் பார்த்திங்கன்னா காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் இந்த கடலை ஒட்டியே அவங்களுடைய ஒவ்வொரு நாள் வாழ்க்கை அப்படிங்கிறது நகர்ந்துக்கிட்டே இருக்குங்க. சின்ன வயசில் இருக்கக்கூடிய பசங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட பயமே இல்லாமல் ரொம்ப அழகாக நீச்சல் கற்றுக்கிட்டு இருப்பாங்க, அங்கேயே விளையாடிக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா சின்ன வயசுலேருந்து அந்த கடற்கரையை பார்த்தே வளர்றதுனால கடலை பார்த்து அவங்களுக்கு ஒரு பயம் இருக்காதுங்க. அவங்களுக்கு கடல் இல்லை அப்படின்னா வாழ்க்கையே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு இங்கே இருக்கக்கூடிய மீன்கார நண்பர்களுடைய குடும்பங்கள் கடலை ஒட்டியே வாழ்க்கை நடத்துகிறாங்க. அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பகுதி தாங்க இந்த பட்டினப்பாக்கம் பகுதிங்க. இது ரோட்டுக்கு ரொம்ப பக்கத்துலேயே இருக்கிறதுனால நம்ம கடலை ரொம்ப ரொம்ப அருகாமையிலே பார்க்குறோம் அப்படிங்கிற ஒரு ஃபீல் வந்து இருக்குங்க. அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய அழகிய பகுதி தாங்க இந்த பகுதி. இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய போட்டெல்லாம் நிறுத்தி வச்சுருக்காங்க. மீன் பிடிக்க போகாத நேரங்களில் இந்த போட் எல்லாத்தையும் வரிசையாக நிறுத்தி வச்சுருவாங்க. கடலில் ஏதாவது புயல் வந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக இவங்க கடலுக்குள்ளே போக மாட்டாங்க. அரசாங்கம் அறிவிக்கக்கூடிய அந்த வானிலை அறிக்கையை பார்த்துட்டு தான் அவங்க பெரும்பாலும் கடலுக்கு மீன் பிடிக்க போவாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடுக்கடலில் போய் மீன் பிடிக்கும்போது அவங்களுக்கு சரியான தகவல் கிடைக்கல அப்படின்னா அவங்க கண்டிப்பாக அந்த புயலில் மாட்டிக்குவாங்க. ஸோ இப்போ இருக்கக்கூடிய மீனவ நண்பர்களுக்கெல்லாம் ஜிபிஎஸ் கருவியை கொடுத்துருக்காங்க. ஸோ ஜிபிஎஸ் கருவியை பயன்படுத்தும் போது அவங்களுக்கு நம்ம எங்கே இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு தகவல் வந்து தெரியுங்க. இப்போ நம்ம பட்டினப்பாக்கம் பகுதியிலிருந்து லைட் ஹவுஸ் இருக்கக்கூடிய பகுதிக்கு வந்துட்டேங்க. இந்த லைட் ஹவுஸ் பார்த்திங்கன்னா காமராஜர் சாலையில் இருக்குங்க. இதை வந்து மெட்ராஸ் லைட் ஹவுஸ் அப்படிங்கிற பேரில் தான் அழைக்கிறோங்க. இது வந்து சென்னையினுடைய முக்கியமான ஒரு லேண்ட்மார்க்காக சொல்லலாங்க. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஆறில் கட்ட ஆரம்பித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஏழில் வந்து திறந்திருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா மீட்ரலாஜிக்கல் டிபார்ட்மெண்ட்னுடைய ஆஃபீஸ் வந்து உள்ளே இயங்கிட்டு இருக்குதுங்க. க்ரீன் லைட் ஹவுஸ் வச்சுருக்காங்க, சோலார் பேனல் வச்சுருக்காங்க கரண்ட் தயாரிக்கிறதுக்காக.
லைட் ஹவுஸுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா டைரக்டர் ஜெனரல் ஆஃப் போலீஸ் அவங்களுடைய ஆஃபீஸ் இருக்குங்க. ஆல் இண்டியா ரேடியோவோட ஆஃபீஸ் அங்கே தாங்க இருக்குது. இந்த லைட் ஹவுஸ் பார்த்தீங்கன்னா காமராஜர் சாலை, சாந்தோம் ஹை ரோட், டாக்டர் ராதாகிருஷ்ணன் சாலை, இந்த மூணு ரோடுனுடைய சந்திப்பில் தான் ரொம்ப அழகாக அமைஞ்சிருக்குங்க. இது வந்து முக்கியமான ஒரு அடையாளமாக நம்ம சொல்லலாம். நாம் இங்கிருந்து தொடங்கி காமராஜர் சாலை, அதாவதுங்க பீச் ரோடினுடைய ரெண்டு பகுதியில் இருக்கக்கூடிய முக்கியமான விஷயங்களை பார்க்க போகிறோங்க. இந்தியாவிலேயே நீளமான பீச்சுன்னு சொல்கிறது வந்துங்க சென்னையில் இருக்கக்கூடிய இந்த அழகான மெரினா பீச்சுங்க. இந்த மெரினா பீச் வந்து ஆரம்பத்திலிருந்தே கிடையாது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்ட் ஜோர்ஜ் ஃபோர்ட் வந்து ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பதில் கட்ட ஆரம்பித்தாங்க. அப்போ ஆரம்பிக்கும் போது கடல் வந்து அந்த ஃபோர்ட்டுக்கு ரொம்ப பக்கத்துலேயே இருந்திருக்குதுங்க. எப்போ வந்து சென்னை ஹார்பரை பில்ட் பண்ண ஆரம்பித்தாங்களோ அப்போ தான் இந்த அழகான பீச் வந்து உருவாக ஆரம்பிச்சிருக்குதுங்க. அதுக்கப்புறம் ரெண்டு புள்ளி அஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் வந்து கடல் வந்து பின்னாடி போயிடுச்சுங்க. ஸோ நம்ம இன்னைக்கு மெரினா பீச்சில் நடந்து போனோம்னா நிறைய நேரம் நடந்தீங்கன்னா தான் கடல் தண்ணியை போய் பார்க்க முடியுதுங்க. எல்ஃபின்ஸ்டோன் கிராண்ட் டஃப் அப்படிங்கிற ஒரு கவர்னர் வந்து மெட்ராஸை ரூல் பண்ணாருங்க. அவர் வந்து ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஒன்னுலேருந்து ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஆறு வரைக்கும் மெட்ராஸ்னுடைய கவர்னராக இருந்திருக்கிறாருங்க. அவர் தான் வந்து மெட்ராஸில் இருக்கக்கூடிய மெரினாவை மெட்ராஸ் மெரினா அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி நாலில் பேர் வச்சிருக்காருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இண்டிபெண்டன்ஸ்க்கு அப்புறமா முதல் அக்வாரியம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதில் கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் உழைப்பாளர் சிலை, காந்தி சிலை, இந்த மாதிரி நிறைய சிலைகளை கொண்டு வந்தாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் ஃபஸ்ட்டு வேர்ல்டு தமிழ் கான்ஃபரன்ஸ், உலக தமிழ் மாநாடு நடந்ததுக்கு அப்புறமாங்க Avvaiyar, Thiruvalluvar, Kambar, Bharathiyar, Bharathidasan, Caldwell, G U Pope, Veeramamunivar, இந்த மாதிரி நிறைய சிலைகளை இங்கே அழகாக கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் அண்ணாவுடைய நினைவிடம் கொண்டு வர்றாங்க. அதுக்கப்புறங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் எம்ஜிஆர் சமாதியை அங்கே வைக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறில் எக்ஸ் சீஃப் மினிஸ்டராக இருந்த ஜெயலலிதா அம்மாவுக்கும், ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் கலைஞர் கருணாநிதி ஐயானுடைய நினைவிடத்தையும் இங்கே தாங்க கொண்டு வந்திருக்காங்க.
பீச் ரோட்னுடைய இன்னொரு சைடில் பார்த்தீங்கன்னா விவேகானந்தர் இல்லத்தை நீங்கள் பார்க்கலாம். விவேகானந்தர்னுடைய ஹெரிட்டேஜ் மியூசியத்தையும் பார்க்கலாம். தஞ்சாவூர் பெயிண்டிங்கை நீங்கள் லேர்ன் பண்ணிக்கலாம். யோகா, மெடிடேஷன், வேல்யூ எஜுகேஷன் இந்த மாதிரி கோர்சஸ் எல்லாமே அவங்க கண்டக்ட் பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம அங்கேருந்து பயணிக்கும் போதுங்க தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் நம்ம பார்க்கலாங்க. இப்போ நம்ம கிராஸ் பண்ண பில்டிங் வந்து அந்த பில்டிங் தாங்க. இதிலிருந்து நம்ம அப்படியே நகர்ந்து போகும்போது கண்ணகி சிலைக்கு எதிரில் இருக்கக்கூடிய ரொம்ப பழமையான கல்லூரியான மாநில கல்லூரி. இந்தியாவில் பிரிட்டிஷ் ஆட்சி செய்யும் போது ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பதில் ஒரு முக்கியமான கல்லூரியாக சென்னை பகுதியில் பிரிட்டிஷ்காரங்க தொடங்கினாங்க. இந்த காலேஜ் கொண்டு வந்ததுக்கு அப்புறம்தான் எயிட்டீன் ஃபிஃப்டி செவனில் யூனிவர்சிட்டி ஆஃப் மெட்ராஸை கொண்டு வந்திருக்காங்க. இந்த காலேஜை தான் என்ன சொல்லுவாங்கன்னா யூனிவர்சிட்டி ஆஃப் மெட்ராஸ்னுடைய மதர் இன்ஸ்டிடியூஷன் அப்படின்னே சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு மிகவும் பழமையான ஒரு கல்லூரி இந்த மாநில கல்லூரிங்க. இந்த கல்லூரியில தான் பார்த்தீங்கன்னா நோபல் பிரைஸ் ஃபிசிக்ஸில் வாங்கின சுப்பிரமணியம் சந்திரசேகர் அவர்களும் பாரத் ரத்னா சி வி ராமன் அவர்களும் அவங்களும் நோபல் பிரைஸ் ஃபிசிக்ஸில் வாங்கினவர். இந்தியானுடைய கடைசி கவர்னர் ஜெனரலாக இருந்த சி ராஜகோபாலாச்சாரி அவங்களும் இங்கே தாங்க படிச்சிருக்காங்க. இவங்கெல்லாம் போக சி சுப்பிரமணியம் அவரும் இங்கே தாங்க படிச்சிருக்காரு. பிரசிடென்சி காலேஜ் இருக்கக்கூடிய ரோட்னுடைய முனை பகுதியில் பார்த்தீங்கன்னா எழிலகம் இருக்குங்க. எழிலகம் பார்க்கறதுக்கே ரொம்ப பிரமாதமாக இருக்குங்க. நம்ம எழிலகம் பில்டிங்லேருந்து தொடங்கிங்க மாநில கல்லூரி வரைக்கும் இருக்கக்கூடிய கட்டடங்களை ஒவ்வொன்றா பார்க்கலாங்க. இதில் முதல் பில்டிங் நம்ம பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியம்ங்க. அந்த கட்டடம் நல்லா ப்ளூ கலர் பெயிண்டிங்ஸில் அழகாக கட்டியிருப்பாங்க. நம்ம அதிலிருந்து அப்படியே தொடர்ச்சியாக கிராஸ் பண்ணோம்னா பொதுப்பணித்துறை, அதாவதுங்க பிடபிள்யூடி பப்ளிக் ஒர்க்ஸ் டிபார்ட்மெண்ட் அவங்களுடைய கட்டடம் எப்படி வந்து பிரிட்டிஷ்காரங்க கட்டும்போது இருந்துச்சோ அப்படியே அதே கலரில் நம்ம பார்க்கலாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஏழுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு வரைக்கும் சீஃப் மினிஸ்டராக இருந்த எம்ஜி ராமச்சந்திரன் அவருடைய நினைவாக டாக்டர் எம்ஜி ராமச்சந்திரன் நூற்றாண்டு வளைவு வந்துங்க காமராஜர் சாலையில் தொடங்கினாங்க ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேங்க.
இது பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு அடி உயரமும் அறுபத்தாறு அடி அகலமும் இருக்குதுங்க. அவ்வளோ பிரம்மாண்டமாக கட்டியிருக்காங்க. சரிங்க, இப்போ வந்து நம்ம மாநில கல்லூரியினுடைய ஓரத்துலேயே ட்ராவல் பண்ணுறோங்க. ஸோ இதுதாங்க காம்பவுண்ட். உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா பழைய ஹெரிட்டேஜ் பில்டிங்ஸ் தான் இன்றைக்கும் இருக்குதுங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சயின்ஸு, ஆர்ட்ஸு, பிஹெச்டி வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லா விதமான கோர்சஸும் இங்கே வந்து நடைபெற்றுட்ருக்குங்க. ப்ளஸ் டூவில் நிறைய மார்க் வச்சுருந்தோம்னா இந்த பிரசிடென்சி காலேஜில் சீட்டு வாங்கலாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே இருக்கக்கூடிய யூனிவர்சிட்டி ஆஃப் மெட்ராஸுங்க. இந்த யூனிவர்சிட்டி ஆஃப் மெட்ராஸ் வந்து ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழில் கொண்டு வந்தாங்க. இந்த யூனிவர்சிட்டிக்கு கீழே பார்த்தீங்கன்னா நிறைய சென்னையில் இருக்கக்கூடிய காலேஜஸ் எல்லாம் இயங்கிட்டு இருக்குங்க. அவ்வளோ ரொம்ப ஃபேமஸான ஒரு யூனிவர்சிட்டி வந்துங்க யூனிவர்சிட்டி ஆஃப் மெட்ராஸுங்க. இந்த சென்னை பல்கலைக்கழகத்துக்குள்ளே நீங்கள் நுழையணும்னா ரெண்டு மூணு கேட்டு வச்சுருப்பாங்க. இந்த யூனிவர்சிட்டிக்குள்ளே காரில் நீங்கள் போகிறீங்க, பைக்கில் போகிறீங்கன்னா மெயின் கேட்டில் போனீங்கன்னா சைட்லேயே நமக்கு பார்க் பண்ணுறதுக்கெல்லாம் இடம் இருக்குங்க. அதெல்லாம் போக இந்த காலேஜில் படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ், ரிசர்ச் ஸ்காலர்ஸ்க்காக சூப்பரான ஒரு லைப்ரரி மெட்ராஸ் யூனிவர்சிட்டிக்குள்ளே இருக்குதுங்க. இந்த யூனிவர்சிட்டிக்கு ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் நினைவிடத்தை பார்க்கலாங்க. அதே மாதிரி பேரறிஞர் அண்ணா நினைவிடத்தையும் நீங்கள் பார்க்கலாங்க. இந்த பீச் சைடில் இருக்கக்கூடிய பகுதியில் தாங்க ஜே ஜெயலலிதா அவங்களுடைய நினைவிடத்தையும் அதே நேரத்தில் கலைஞர் கருணாநிதி ஐயானுடைய நினைவிடத்தையும் பார்க்கலாங்க. அங்கே பக்கத்துலேயே நடந்து போனீங்கன்னா பெரிய பஸ் டெர்மினஸ் இருக்குங்க. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா டூரிஸ்டாக வர்றவங்க ஆட்டோலேயோ கார்லேயோ வந்து தான் சுற்றி பார்க்குறாங்க. லோக்கலாக டிரான்ஸ்போர்ட் அக்சஸ் பண்ணிட்டு வரலான்னா இந்த பஸ் டெர்மினஸில் இறங்கணுன்னா நம்ம வந்து மெரினா பீச்சை சுற்றி பார்க்கலாங்க. மெரினா பீச் பார்த்திங்கன்னா பதிமூணு கிலோமீட்டர் நீளம் இருக்கக்கூடிய நகர்ப்புற பகுதியில் இருக்கக்கூடிய முக்கியமான பீச்சுங்க. இந்த பீச்சில் சாயந்தரம் நாலு மணிக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா கூட்டம் பயங்கரமாக இருக்குங்க. குழந்தைங்க விளையாடுறதுக்கு இந்த மாதிரி விஷயங்களை அங்கங்கே வச்சுருப்பாங்க. இங்கே பீச்சில் உட்காந்து சாப்பிட்றதுக்கு பார்த்தீங்கன்னா சுண்டல், பஜ்ஜி, வடை, சுட சுட மீன் ஃப்ரை எல்லா ஐட்டமும் இங்கே கிடைக்குங்க. உக்காந்த இடத்துலையே நம்மளை தேடிய நிறைய சுண்டல்காரங்க வந்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த அளவுக்கு பிஸியாக இருக்கக்கூடிய பீச் தாங்க இந்த மெரினா பீச். கோவிட்னால முடிஞ்ச அளவுக்கு இந்த பகுதிக்கு போகாமல் இருக்கிறது தான் நல்லதுங்க.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நேப்பியர் பிரிட்ஜுக்கு பக்கத்துலேயே பதினஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அன்னைக்கு எழுபத்தி ஐந்தாவது சுதந்திர தினத்தை நினைவு கூறும் வகையில் பார்த்தீங்கன்னா காமராஜர் சாலை மற்றும் சிவானந்த சாலையினுடைய சந்திப்பில் வந்துங்க அழகான சுதந்திர தின வைர விழா நினைவு தூண் வந்து எழுப்பியிருக்காங்க. இது பார்க்கவே ரொம்ப பிரமாண்டமாக இருக்குங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா ஓமந்தூரார் மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய மெட்ரோ ஸ்டேஷனுக்கு போகணுங்க. அதனால் டாக்டர் சிவானந்த சாலையில் ட்ராவல் பண்ணிகிட்ருக்குறேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ரோட்னுடைய ரெண்டு சைட்லேயும் நிறைய விஷயங்களை பார்க்கலாம். அதில் நம்ம குறிப்பாக பார்க்குறது பார்த்திங்கன்னா தூர்தர்ஷன் கேந்திரா ஆஃபீஸ் வந்து இங்கே பார்க்கலாங்க. இப்போ இந்த ஆஃபீஸை பார்த்திங்கன்னா டிடி சென்னை அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் பிரசாத் பாரதிக்கு கீழால ரேடியோ மற்றும் தொலைக்காட்சி தொடர்புக்காக கொண்டு வந்தாங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய டிடி பொதிகை செய்தி வந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து தாங்க ஒளிபரப்பு செய்வாங்க. நிறைய பேர் பார்த்திங்கன்னா செய்தி வாசிக்கிறதுக்கு ரொம்ப விருப்பப்படுவாங்க. ஸோ அவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா படிச்சுக்கிட்டே இங்கே வந்து பகுதி நேர செய்தி வாசிப்பாளராக வேலையும் செய்வாங்க. முன்னாடியெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து செய்தி பார்க்கணும்னா கூட தூர்தர்ஷனில் போடக்கூடிய தமிழ் செய்தி எப்போ வரும் அப்படிங்கிறதுக்காக வெயிட் பண்ணுவோம். சாயந்தரத்தில் வாரத்தில் ஒரு நாள் போடக்கூடிய ஒளியும் ஒளியும் பார்க்குறதுக்காக எத்தனை பேர் நம்ம ஆவலோடு இருந்திருக்கிறோங்க. ஆனால் இன்றைக்கி சூழ்நிலையில் பார்த்திங்கன்னா என்ன சேனல்ஸ் வந்தாலும் என்ன யூடியூப் வந்தாலும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கு நேரமே இல்லாமல் போயிடுதுங்க. அந்த அளவுக்கு இன்றைக்கி மக்கள் வந்து ரொம்ப பரபரப்பாகவும் பிஸியாகவும் வேலை பார்த்துக்கிட்டே இருக்கிறோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அழகிய மாலை பொழுதுங்க. இப்போ டைம் வந்துங்க அஞ்சே கால் மணி. நான் மெட்ரோ ட்ரெயினை பிடிக்கிறதுக்காக வேக வேகமாக ட்ராவல் பண்ணிகிட்ருக்கேங்க. இப்போ வந்து நம்ம அந்த ரோட்லேருந்து திரும்பி ஓமந்துரார் மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் இருக்கக்கூடிய பகுதிக்கு வந்துட்டேங்க. இங்கே பயணிகளுடைய தேவைக்காக பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் எஸ்டேட் மெட்ரோ ஸ்டேஷன் வந்து இருக்குங்க. இந்த மெட்ரோ ஸ்டேஷனுக்கு எக்ஸாக்ட் ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபேமஸான நியூஸ் பேப்பரான த ஹிந்து அவங்களுடைய ஆஃபீஸும் அதே நேரத்தில் தி மெயிலுங்க, அது ரொம்ப பழமையான நியூஸ் பேப்பருங்க, அந்த ஆஃபீஸும் இங்கே தாங்க வச்சுருக்காங்க. இந்த த மெயில் அப்படிங்கிற அந்த பழமையான நியூஸ் பேப்பர் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி எட்டுலேயே பிரிட்டிஷ் காலத்திலேயே தொடங்கியிருக்காங்க. ஸோ அவ்வளோ பழமையானதாங்க இந்த நியூஸ் பேப்பர். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் லைக் பண்ணி உங்களுடைய வண்டர்ஃபுல்லான கமெண்ட்ஸையும் ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
எனக்கு தெரிஞ்ச முக்கியமான தகவல்களை உங்களோட நான் ஷேர் பண்ணியிருக்கிறேங்க. இந்த வீடியோ மாதிரியே நிறைய ட்ராவல் vlogs இனி வரக்கூடிய காலத்தில் வரப்போகுதுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ச்சியாக வீடியோ பாருங்கள். ஸோ கீப் வாட்சிங் and keep supporting. Thank you.
நீங்கள் என்னோட இன்ஸ்டாகிராம்லேயோ இல்லை ஃபேஸ்புக்லேயோ நீங்கள் என்ன ஃபாலோ பண்ணலாம். ஸோ உங்களுக்கு நம்ம வீடியோஸ்னுடைய அப்டேட் வந்து நம்ம அதில் போஸ்ட் பண்ணுறோங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு சிறப்பான வீடியோவோட மறுபடியும் நான் சந்திக்கிறேங்க. Thanks for வாட்சிங். See you in the next வீடியோங்க.